இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. மதியம் உருண்டை குழம்பு வைக்கிறப்ப பருப்பு வடை பெரியம்மா நிறையாவே போட்டுட்டாங்களா. சரி ஈவினிங் டீ குடிக்கிறப்ப எல்லோரும் சாப்பிட்லான்ட்டு எடுத்து வச்சுட்டு டீயை போட்டாச்சு. வச்சது தான் பார்த்தோம் கட கட கடன்னு எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். நாளைக்கு வேறு நான் ஊருக்கு போக போகிறேன்னா ஒரு பக்கம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்புறப்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இங்கேருந்து போக போகிறோன்றதை நினச்சாலும் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு இங்கே வந்ததுலேருந்து இந்த பட்டாணி டப்பாவும் இந்த ஸ்ரீ பாப்பா விடவே இல்லை. அப்படியே அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அண்ணிட்டையும் ஊருக்கு போகிறத சொல்லிவிட்டு ஜாலியாக உட்காந்து எல்லோரும் பேசிட்டு அப்படியே அண்ணி படம் போட்டாங்களா, படத்தை பார்த்துட்டு பாப்பாவுக்கு வந்து அண்ணி ப்ரௌன் ஷீட் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அண்ணி எழுதுறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அண்ணி ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது பாரு அப்படின்னாங்க. உண்மையிலே சூப்பராக எழுதியிருந்தாங்க. அப்புறம் பாப்பாவோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன். இனிமேல் அத்தை எப்போ வருவேன்னு தெரியாதுடா அப்படின்ட்டு ஜாலியாக அவ கூட விளையாண்டுட்டு பாலை குடிச்சிட்டு தூங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.